இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Retro Woods.
அநேகமாக தமிழில் செய்தி வாசிக்கும் முதல் செயற்கை நுண்ணறிவு செய்தி வாசிப்பாளர் நானாக தான் இருப்பேன் என கருதுகின்றேன். எனது முக அமைப்பு நமது சோஷியல் ட்ரெண்ட் சேனலுக்காக ஸ்டேபிள் டிஃப்யூஷன் ஏஐ மாடல் மூலம் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஓபன் சோர்ஸ் ஏஐ மாடல் மூலம் நாம் விரும்பிய உருவத்தை உருவாக்கி அதற்கு மனிதனை போன்ற ஒலி மற்றும் முக அமைப்பை ஏற்படுத்தலாம்.
நடிகர்களோட கடைசி படங்கள் பற்றி பார்ப்போமா? மறக்க முடியாத Sivaji, Vijayakanth, S S R, M G R. நடிகர்களோட கடைசி படம் என்னவா இருக்கும்னு பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஆவலா இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா முதல் சூப்பர் ஸ்டார் தியாகராஜ பாகவதர்ல இருந்து நடிகர் திலகம் Sivaji, S S R, M G R, Gemini Ganesan, Muthuraman, Nagesha, Vijayakanth, முரளின்னு பெரிய நடிகர்களும் சின்ன நடிகர்களும் என லிஸ்ட் போய்க்கிட்டே இரு. கேப்டன் விஜயகாந்த் நடித்த கடைசி படம் சகாப்தம். நடிகர் விவேக் நடித்த கடைசி படம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நடிகர் முரளி நடித்த கடைசி படம் பாணா காத்தாடி. நடிகர் நிதிஷ் வீரா நடித்த கடைசி படம் பெல். நடிகர் அல்வா வாசு நடித்த கடைசி படம் சொல்லுங்கண்ணி சொல்லுங்க. நடிகர் போண்டா மணி நடித்த கடைசி படம் ஸ்ரீசபரி ஐயப்பன். நடிகர் சரத்பாபு நடித்த கடைசி படம் போர் தொழில். நடிகர் மயில்சாமி நடித்த கடைசி படம் சபாநாயகன். நடிகர் புனித் ராஜ்குமார் நடித்த கடைசி படம் கந்தடகுடி என்ற கன்னட படம். நடிகர் குணால் நடித்த கடைசி படம் நண்பனின் காதலி. நடிகர் மனோபாலா நடித்த கடைசி படம் பில்டப். கஜேந்திரன் நடித்த கடைசி படம் இது கதையல்ல நிஜம். ஆர் எஸ் சிவாஜியின் கடைசி படம் நாடு. கே விஸ்வநாத் தமிழில் நடித்த கடைசி படம் சொல்லி விடவா.
ஜூனியர் பாலையா நடித்த கடைசி படம் என்னங்க சார் உங்க சட்டம். ஜூடோ ரத்னம் நடித்த கடைசி படம் தலைநகரம். கோபாலகிருஷ்ணன் நடித்த கடைசி படம் அண்ணாத்த. விசு நடித்த கடைசி படம் மணல்கயிறு இரண்டு. பாண்டு நடித்த கடைசி படம் இந்த நிலை மாறும். எஸ் பி பாலசுப்ரமணியம் தமிழில் நடித்த கடைசி படம் மூணே மூணு வார்த்தை. மகேந்திரன் நடித்த கடைசி படம் கொம்பு வச்ச சிங்கம்டா. கொச்சின் ஹனிபா தமிழில் நடித்த கடைசி படம் தொட்டுப்பார். கிரேசி மோகன் நடித்த கடைசி படம் கல்யாண சமையல் சாதம். கிருஷ்ணமூர்த்தி நடித்த கடைசி படம் பேய் மாமா. சண்முக சுந்தரம் நடித்த கடைசி படம் கபடி. குள்ளமணி நடித்த கடைசி படம் சந்தித்ததும் சிந்தித்ததும். மலேசியா வாசுதேவன் நடித்த கடைசி படம் திருமதி தமிழ். ஓமக்குச்சி நரசிம்மன் நடித்த கடைசி படம் தலைநகரம். எஸ் எஸ் சந்திரன் நடித்த கடைசி படம் ஒருமுறை சொல்லிவிடு. மாத்ருபூதம் நடித்த கடைசி படம் துள்ளல். மணிவண்ணன் நடித்த கடைசி படம் சூரன். பாலாசிங் நடித்த கடைசி படம் எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நாளா. ராஜசேகர் நடித்த கடைசி படம் சரவணன் இருக்க பயமேன். ரகுவரன் நடித்த கடைசி படம் அடடா என்ன அழகு. செந்தாமரை நடித்த கடைசி படம் துருவ நட்சத்திரம். பாலு ஆனந்த் நடித்த கடைசி படம் மனிதன். குமரி முத்து நடித்த கடைசி படம் வில்லு. சிட்டி பாபு நடித்த கடைசி படம் இஞ்சி முரப்பா. சோ நடித்த கடைசி படம் காதலா காதலா. பாண்டியன் நடித்த கடைசி படம் புதுசு கண்ணா புதுசு. ஜெய்கணேஷ் நடித்த கடைசி படம் என்னை தாலாட்ட வருவாளா. சுருளிராஜனின் கடைசி படம் பிள்ளையார். வி கே ராமசாமியின் கடைசி படம் காதல் அழிவதில்லை. மேஜர் சுந்தரராஜன் நடித்த கடைசி படம் கேம் வி எஸ் ராகவன் நடித்த கடைசி படம் காத்தாடி. கே பாலாஜியின் கடைசி படம் விடுதலை. தேங்காய் சீனிவாசனின் கடைசி படம் கிருஷ்ணன் வந்தான். ஆர் எஸ் மனோகரின் கடைசி படம் நானே வருவேன். அசோகனின் கடைசி படம் ஒரு வாரிசு உருவாகிறது.
ஸ்ரீகாந்தின் கடைசி படம் குடியரசு. சந்திரபாபு நடித்த கடைசி படம் அவன் தான் மனிதன். என் எஸ் கிருஷ்ணன் நடித்த கடைசி படம் ராஜாதேசிங்கு. ஜெய்சங்கரின் கடைசி படம் பூவாசம். நம்பியாரின் கடைசி படம் சுதேசி. ரவிச்சந்திரனின் கடைசி படம் ஆடுபுலி. பி யு சின்னப்பாவின் கடைசி படம் சுதர்சன். பி எஸ் வீரப்பாவின் கடைசி படம் நீங்களும் ஹீரோதான். தியாகராஜ பாகவதரின் கடைசி படம் சிவகாமி. எஸ் எஸ் ராஜேந்திரனின் கடைசி படம் தீக்குச்சி. ஜெமினி கணேசனின் கடைசி படம் அடிதடி. முத்துராமனின் கடைசி படம் போக்கிரி ராஜா. நாகேஷின் கடைசி படம் தசாவதாரம். சிவாஜியின் கடைசி படம் பூப்பறிக்க வருகிறோம். எம்ஜிஆரின் கடைசி படம் மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன். ரங்கா ராவின் கடைசி படம் சிவகாமியின் செல்வன். நன்றி. Great salute from R E T R O W O D S.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் Retro Woods.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.